அதாவது உடல் எடை இவ்வளோ தான் இருக்கணும், இவ்வளோ உயரத்துக்கு இவ்வளோ தான் இருக்கணும், அதுக்கு தாண்டிடுச்சுன்னா உங்களுக்கு தலைவலி வர ஆரம்பிச்சிடும். இப்போ உங்களுக்கு நிறைய வேலை வந்துச்சுன்னா என்ன ஆகும்? டென்ஷன் ஆகுதா இல்லையா? நிறைய வேலை வந்துருச்சுப்பா, ஒரு ஆள் இப்போ வந்து 8 மணி நேரம் வேலை பார்க்கணும், வீட்டுக்கு வர ஜாலியாக இருக்கணும், இவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. அதுவே வந்து நிறைய வேலைகள் இருக்குது, எனக்கு நிறைய பேர்த்த நான் வேலை வாங்கணும், எனக்கு கீழே நிறைய பேர் இருக்காங்க, அப்படி இருக்கும்போது நான் அதை பார்ப்பேனா இதை பார்ப்பேனான்னு சொல்லிட்டு அவருக்கு ஏகப்பட்ட டென்ஷன் ஆகிடும், நிம்மதியாகவே இருக்க மாட்டார். அதே போல் தான் நம்ம உடம்பு இருக்குல்ல, அது வந்து நம்ம உயரத்துக்கு இவ்வளோ தான் எடை இருக்கணும், இவ்வளோ தான் உடல் பருமன். ஒல்லியாக இருந்துட்டோம்னா இந்த மூளை வேலை செய்கிறது ஈஸி, இந்த உடம்பை நிர்வகிக்கிறது ஈஸி. அதுவே உடம்பு குண்டாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த உடம்பால் இந்த மூளையால் இந்த உடம்பை நிர்வகிக்க முடியாது, மூளைக்கு ஏகப்பட்ட வேலை. ஏன்னா இப்போ உடம்பு குண்டாயிடுச்சு, உட்கார முடியாது, எந்திக்க முடியாது. அப்போது அதனால் என்ன ஆகும்? உடல் உழைப்பு கிடைக்காது, உடற்பயிற்சி கிடைக்காது, உள்ளுக்குள்ளே உள்ள உறுப்புகள் வேலை செய்கிறதுக்கு சிரமப்படும், ஆரோக்கியமாக இருக்காது, எந்திரிச்சு நடக்க முடியாது, மூட்டு வலி வந்துடும், மூளைக்கு ஏகப்பட்ட வேலை வந்துடும், ஏகப்பட்ட பிரச்சனை, டென்ஷன் ஆகிடும். அதனால் தலைவலி வரும். நீங்கள் குண்டாக இருந்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக உங்களுக்கு தலைவலி வரும், வந்துக்கிட்டே இருக்கும். அதாவது தலைவலியில் அளவுன்னு ஒன்றும் கிடையாது, தலைவலி வரும். குண்டாக இருந்தீங்கன்னா அடிக்கடி தலை வரும், தலைவலி வந்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி வரலன்னா அதிர்ஷ்டம் உங்களுக்கு. நீங்கள் குண்டாக இருக்கீங்க அப்படின்னா அந்த குண்டு தான் தலைவலி வர்றதுக்கு காரணமாக இருக்குது. அதனால் ஒல்லியாக இருந்துட்டிங்கன்னா உங்களுக்கு தலைவலியே வராது. நான் அடித்து சொல்கிறேன், நீங்கள் ஒல்லியாக இருந்தீங்கன்னா, ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு தலைவலி வரவே வராது, வந்தாலும் மிக குறைவாக தான் வரும். குண்டாக இருந்துட்டிங்கன்னா தலைவலி வராமல் இருக்காது. ஏன்னா குண்டாக இருக்கிற ஒரு உடம்புல அந்த அந்த மூளையால் அந்த உடம்பை நிர்வகிக்கிறது ரொம்ப கஷ்டம். குண்டாக இருந்தீங்கன்னா அந்த உடற்பயிற்சி கிடைக்காது, உடல் அசைவு கிடைக்காது, நடக்க முடியாது, ஓட முடியாது, குனிய முடியாது, எந்திரிக்க முடியாது. அப்போ உள்ளுக்குள்ள உறுப்புகள் ஒழுங்காக அது வேலை செய்யாது, வேலையே செய்ய முடியாது. இந்த இதயத்துக்கு கஷ்டம், நிறைய இடத்துக்கு ரத்தத்தை கொண்டு போய் சேர்க்கணும், அதையும் துடிக்க முடியாது. அந்த மாதிரி குண்டாக வந்துச்சுன்னா, குண்டாக இருந்தீங்கன்னா அடிக்கடி உங்களுக்கு தலைவலி வரும். அதனால் தலைவலியை குறைக்கணுமா? உடல் எடையை குறைங்க. உடல் எடையை குறைக்கணுமா? சிறிய வீட்டில் வசிக்கணும். பெரிய வீட்டில் வசிச்சிங்கன்னா நீங்கள் சோம்பேறி ஆகிடுவீங்க. வீட்டை விட்டு வெளியே வரவே உங்களுக்கு தோணாது, வீட்டுக்குள்ளே ஒரு உலகம் வந்துடும். அதுவே உங்கள் வீடு சின்னதாக இருந்தால் எவ்வளோ நேரம் தான் இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறது, வெளியில் போயிட்டு வரலாம், 4 இடத்துக்கு போயிட்டு வரலாம் அப்படிங்கிற எண்ணம் வரும். சின்ன வீட்டில் இருந்தீங்கன்னா உங்கள் வேலையை நீங்கள் தான் செய்வீங்க. சின்ன வீட்டில் ஒரு வீடு சின்னதாக இருந்துச்சுன்னா அந்த வீட்டுக்குள்ளே யாரும் வேலைக்காரங்க வச்சுக்க மாட்டாங்க. அதுவே வீடு பெருசாகிடுச்சுன்னா உங்கள் வேலை எல்லாத்தையும் மற்றவங்க செய்வாங்க. அப்போ சோம்பேறி ஆகிடும். வேலை வேலைக்கு உங்களுக்கு சாப்பாடு வரும், உங்களால் உணவு கட்டுப்பாடே கடைபிடிக்க முடியாது. பெரிய வீட்டில் வசிக்கிறவங்களுக்கு வேலை செய்கிறதுக்கு வேலைக்காரங்க போட்டுருவாங்க, வேலை வேலைக்கு உங்களுக்கு சாப்பாடு வந்துடும். அப்போ எதுக்கு நீங்கள் பட்னியாக அடக்கணும்? அப்போ நல்லா சாப்பிடுவீங்க, உடம்பு குண்டாயிடும். பார்த்தீங்களா? அதனால் ஒல்லியாக இருக்கணும்னா உங்கள் வீடு சின்னதாக இருக்கணும். உங்கள் வீடு சின்னதாக இருந்தால் தான் உங்கள் உடம்பு சின்னதாக இருக்கும். உங்கள் உடம்பே ஒரு வீடு தான். அதனால் உங்கள் வசிப்பிடம் இருக்குல்ல, அதனால் வந்து சிறிய வீட்டில் வசித்து ஆரம்பம்.